உண்மையிலேயே நம்ம விஜய்க்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல பாசம் இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவரே தெரிஞ்சுக்க போறாரு. ஏன்னா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து இப்போ மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷம் குடிச்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே இந்த ஒரு கல்யாணத்தை நிறுத்திட்டு வேக வேகமா வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து போக ஆரம்பிச்சாங்க. அதாவது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுறது மட்டும் தான் வந்து பேலன்ஸ் இருந்தது. நம்ம அதாவது அந்த ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா தாலி எடுத்து கையில் வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, தாலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சிதாவோட கழுத்துக்கிட்ட கொண்டு போய் கட்டியிருந்தா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும் அந்த கல்யாணம். ஆனால் அந்த தாலியை கூட கட்டாம அங்கேயே அந்த தாலியை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசிட்டு நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடோடி வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம விஜய்க்கு தெரிய வருது. அதே சமயம் இப்போ நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை அந்த அளவுக்கு லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னமும் அவர் உணராம தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இவங்க அதாவது அன்னபூர்ணியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட மாமா, அதாவது இந்த ரஞ்சிதாவோட அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்லி, இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை லவ் பண்ணுறீங்க மாப்பிள்ள, ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றீங்க, அதுதான் பிரச்சனை. ஆனால் நான் இப்போ சொல்கிற விஷயத்த நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஏற்றுக்குவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கை எதுவுமே வீண் போகலை, மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றியாச்சு, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா தான் இருக்காங்க, அவங்கள இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க மயக்கத்துலேருந்து வந்து தெளிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கையெடுத்து கும்பிட்டு என் மல்லி அம்மாவை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்திட்டு ஓடி வந்திருக்காரு அப்படின்னாலே அவரே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும் எதுக்காக மல்லிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ பதட்டப்பட்டோம். ஒன்றுமே இல்லை, ரஞ்சிதாவோட கழுத்தில் தாலியை கட்டிட்டு கூட நம்ம வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ புரிஞ்சுக்க போகிறாங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ, மல்லிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தில் இருந்தவங்க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி தான் மல்லி வந்து விஷத்தை குடிச்சது உண்மைதான், பட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசுக்குள்ள என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா அவங்க விஷத்தை குடிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லாமலாம் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க மனசில் என்ன இருக்கோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி ஓகே, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நம்ம விஜய் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட முகத்தில் சந்தோஷமே வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியும் ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம விஜயோட மனசை மாற்றணும் இல்லையா, அதுக்காக அன்னபூர்ணி இருந்துட்டு உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவங்கள லவ் பண்றா விஜய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எதையுமே நம்ம விஜய் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி நீங்களும் அவங்கள லவ் பண்றீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க மாமனான இந்த ரஞ்சிதாவோட அப்பாவே வந்து சொல்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றேனேன்னு சொல்லிட்டு வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க என் பொண்ணு ரஞ்சிதாவ கல்யாணம் பண்றத விட, நீங்க மல்லிய கல்யாணம் பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்களோட வாழ்க்கையும் சூப்பராவே இருக்கும். மல்லியோட வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். ஆனா நீங்க அதாவது உயிரா நினைக்கிற வெண்பாவோட வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். இது எல்லாத்துக்குமா சேர்த்து நான் ஒரு ஆதாரத்த காட்டுறேன். இத பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இந்த ரஞ்சிதாவோட முழு சுயரூபத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.